Hi, welcome back to our channel Home Tuition Tamil. Today's topic இரண்டாம் பருவ தேர்வு தமிழ் கொஷின் பேப்பர் பார்க்க போகிறோம் இன்றைக்கி நம்ம. முதலாவது பாருங்கள், படத்திற்கு உரிய சொல்லை தெரிவு செய்து எழுதுக. என்ன படம் கொடுத்துருக்காங்களோ அதை வந்து கரெக்டாக நம்ம எடுத்து எழுத போகிறோம் ஆப்ஷனை. முதலாவது படம் என்ன? மா மரம், தென்னை மரம் கேட்டிருக்காங்க. அப்போ அது என்ன மரம்? அது மாமரம். இரண்டாவது செம்பருத்தி ரோஜா. இதில் ஆன்சர் வந்து இது செம்பருத்தி. டிக் பண்ணிட்டு எழுதிக்கணும். நெக்ஸ்ட் வந்து கழுகு ஆந்தை, ஆந்தை. கண்டுபிடித்து கோடிட்டு இணைக்கவும். முதலாவது பெயரில் மரம் உள்ள பறவை மரங்கொத்தி. ஒன். பெயரில் மை உள்ள தானியம் கோதுமை. டூ. பெயரில் கை உள்ள பூ மல்லிகைப்பூ. மூன்று. புதிருக்கான விடையை கண்டறிந்து எழுதுக. ஒன்று. வாலிருக்கும் உயரத்தில் பறக்கும் ஆனால் உயிர் இருக்காது. எதுக்கு? பட்டம். ஒரு வகை காய் பச்சை வண்ணத்தில் இருக்கும், கசப்பாக இருக்கும், பாகற்காய். காட்டில் வாழும் நான்கு கால்கள் உண்டு, துள்ளி ஓடும் மான். பாருங்க, நான்காவது ரோமன். எழுத்து வழக்கு சொற்களை தெரிவு செய்து எழுதுக. பூனை ஓடியது, பூனை ஓடுச்சு, பூனை ஓடியது. இரண்டு. அப்பளம் உடைஞ்சது, அப்பளம் உடைந்தது, அப்பளம் உடைந்தது. மூன்று. கை வலித்தது, கை வலிச்சது, கை வலித்தது. பொருத்தமான சொல்லை எழுதுக. அமுதன் கடைக்கு சென்றான், டேஷ் பழம் வாங்கினான். அவன். நாய் என்னை பார்த்தது, டேஷ் வாலை ஆட்டியது, அது. கலை வந்தாள், டேஷ் புத்தகம் படித்தாள், அவள். அடுத்தது பாருங்க, சரியான விடையை தெரிவு செய்க. மரக்கிளை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் கிளை. விளக்கமாக இச்சொல்லின் எதிர்ச்சொல் சுருக்கமாக. அப்படி கூட்டல் ஆனால் இச்சொற்களை சேர்த்து எழுத கிடைப்பது அப்படியானால். உரிய சொற்களை இணைத்து தொடர் உருவாக்கி எழுதுக. மேகம் கருத்தது, மழை பெய்தது, காற்று வீசியது. இதை எடுத்து எழுதணும். அடுத்தது பாருங்க, உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து நிரப்புக. மழை பெய்தது, மலை உயரமானது. இரண்டு பாருங்க, மரத்தை அறுப்பது வாள், மாட்டுக்கு இருப்பது வால்.
மரத்தில் காய்ப்பது புளி, காட்டில் வாழ்வது புலி. எந்த லீ வரணும் அப்படின்னு எழுதணும். பெயரையும் எழுப்பும் ஒலியையும் இணைத்து எழுதுக. மயில் அகவும், புலி உருமும், அணில் கீச்சிடும். விடை அளிக்கவும். மூன்று கொஷின் இருக்கு பாருங்க. மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? தூக்கணாங்குருவிக்கு எவையெல்லாம் உதவி செய்தன? நூலகத்திலிருந்து குழந்தைகளுக்கான நூல்கள் என்னென்ன? ஆன்சர் பார்க்கலாமா? முதலாவது பாருங்க, மரங்கள் எவற்றுடன் சண்டையிட்டன? மரங்கள் விலங்குகளிடம் சண்டையிட்டன. விலங்குகளிடம் மெயின் ஆன்சர். தூக்கணாங்குருவிக்கு எவையெல்லாம் உதவி செய்தன? தவளை, தேனி. யாரு? தவளை, தேனி. நூலகத்தில் இருந்த குழந்தைகளுக்கான நூல்கள் என்னென்ன? இதில் ஒரு த்ரீ ஆன்சராவது எழுதுங்க. குழந்தை பாடல், படக்கதைகள், கதை புத்தகம், விளையாட்டு நூல், ஓவியம். குழந்தை பாடல், படக்கதைகள், கதை புத்தகம், விளையாட்டு நூல், ஓவியம். இதோட half yearly question paper Tamil பார்த்துட்டோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.